இரத்த தான அறக்கட்டளை தலைவர் பாலு அவர்கள் திருப்பூர் மாவட்டம் காங்கயம் வட்டம் வெள்ளகோவில் பகுதியில் பிறந்த இவர் தனது நண்பரின் அம்மாவிற்கு ஏ நெகட்டிவ் வகை ரத்தம் கிடைக்காததால் இறந்து விட்டார். தனது நண்பர்களின் உதவியுடன் இது போன்று எந்த தாயும் இறக்கக்கூடாது, நம்மால் முடிந்த உயிர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் நண்பர்கள் இரத்த தான குழு என்ற அமைப்பை ஏற்படுத்தினார். வெறும் பதிமூன்று நபர்களை கொண்ட குழு இன்று வாட்ஸ்அப், பேஸ்புக்கில் ஏழாயிரத்தி ஐநூறு நபர்களை இணைத்து சேவை செய்து வருகிறார். இதுவரை மூன்றாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூன்று யூனிட் இரத்த தானம் செய்து பல உயிர்களை காப்பாற்றியுள்ளார். அது மட்டுமில்லாமல் கஜா புயல், கேரள நிவாரண நிதி, இலவச மருத்துவ முகாம், நெகிழி ஒழிப்பு பிரச்சாரம், சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு, எய்ட்ஸ் விழிப்புணர்வு, இலவச சட்ட ஆலோசனை முகாம், ஆதரவற்றவர்களை பராமரித்து முதியோர் காப்பகங்களில் சேர்த்தல், ஆதரவற்றோருக்கு தினம் உணவளித்தல், இதுவரை எட்நூறு நாட்களுக்கு மேலாக இன்று வரை உணவு அளித்து வருகிறார். ஆதரவற்றோர் இறந்து போனால் பேரனாக நின்று நல்லடக்கம் செய்து வருகிறார்.
கடலூர் கண்ணதாசன் கராத்தே மற்றும் சிலம்ப கலைக்கூடம், தாய் தமிழ் அகாடமி மற்றும் மக்கள் ஊடக மையம் பாலசுப்பிரமணியாகிய பாலு அவர்களின் சமூக சேவையை பாராட்டி மகத்தான மனிதர் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை வழங்கி கௌரவிக்கிறது.
இந்த விருதினை என்னை ஈன்ற தாய் தந்தைக்கும் என்னோடு பல இன்ப துன்பங்களில் பங்கு பெற்ற என் மனைவிக்கும் என்னோடு தோளோடு தோன்று நின்று நின்று கொண்டிருக்கின்ற என் நண்பர்கள் அனைவருக்கும் இவ்விருதினை உருதாக்கி உருதாக்குகிறேன். அதாவது இந்த நேரத்தில் வந்து நான் ஒரே விஷயம் சொல்லிக்க விரும்புகிறேன். அதை நல்லா படித்தவங்க நாற்பது வயசுக்கு மேலே ஆனவங்க கூட ரத்த தானம் செய்யாமல் இருக்கிறீங்க. ஏன்னா அதெல்லாம் மிகப்பெரிய தவறு. ஏன்னா அவங்கெல்லாம் ரத்த தானம் செஞ்சுருந்தீங்கன்னா மேலும் பல உயிர்களை காத்துடலாம் காத்துடலாம்னு சொல்லிட்டு ஒரு ரத்த தானத்தை பற்றி ஒரு சின்ன விழிப்புணர்வு மட்டும் சொல்லிக்கிறேன். பதினெட்டு வயசுலேருந்து பதினெட்டு வயசுக்கு மேல் உள்ள உடல் ஆரோக்கியமாக இருக்கிற அனைவரும் ரத்த தானம் செய்யலாம். நம்ம உடல் எடையை பொறுத்தளவுக்கு ஐம்பது கிலோவுக்கு மேலே இருக்கிற அனைவரும் ரத்த தானம் செய்யலாம். நம்ம உடலில் வந்து ஒரு கிலோவுக்கு எட்டு எம்எல் ரத்தம் தான் தானமாக தருவோம். அதாவது எட்டு எம்எல் ஒரு கிலோவுக்கு எட்டு எம்எல்னா ஐம்பது கிலோ சராசரியாக இருந்தால் நானூறு எம்எல் எடுக்கலாம். ஆனால் நம்ம கொடுக்குறது வந்து முந்நூற்றம்பது எம்எல் தான். அப்படி கொடுக்குற ரத்தமும் முந்நூற்றம்பது எம்எல்மும் ஸ்டெம் செல் சுரப்பி மூலம் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் உருவாயிருது.
இதனால் மாரடைப்பு, இறுதி சம்பந்தமான நோய்கள் எதுவுமே வர்றதில்லை. அதனால் இந்த விஞ்ஞான உலகத்தில் செயற்கை இதயம் கூட கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் உதிரம் மட்டுமே இன்னொரு மனிதன் உடம்பிலிருந்து கொடுத்தா தான் கொடுக்க முடியும். அதனால் அனைவரும் இணைஞ்சு ரத்த தானம் செய்யுங்க, மேலும் பல உயிர்கள் காக்கலாம்னு சொல்லிட்டு இவ்வாய்ப்புக்கு அளித்த அனைவருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.